நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
பாவிகளும் பாவிகளும் திட்டம் தீட்டினால் கூட தலையை முஸ்லீம் என்று சொல்வதில் தான் பெருமை என்பதை இஸ்லாமியன் சொல்வான் என்ற இந்த காவிகளுக்கு புரியாத இந்த தத்துவத்தை உலக முஸ்லீம்கள் நிரூபிப்பார்கள் என்பதை நாம் தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா என்பது போன்ற அண்ணன் ஜே எம் ஹாரூன் அண்ணன் அவர்களுக்கு பிறந்த அன்பு ஹசன் மௌலானா அவர்கள், வேளச்சேரி எம்எல்ஏ அவர்கள் உங்களிடையே உரை நிகழ்த்துவார்கள்.
ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு நாள் முன்பு மத்திய அரசாங்கம் கொண்டு இருக்க கொண்டு வர இருக்கும் வக்ஃபு மசோதாவை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அந்த வக்ஃபு மசோதாவை தமிழ்நாடு அரசாங்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று தீர்மானத்தை ஏற்றினார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இருக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் இஸ்லாமிய சகோதரர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு நண்பர்களே, வேண்டும். ஒரு காலத்தில் காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் முதல் கூட்டணியாக இந்த இந்தியா இந்த எப்பொழுதுமே பாதுகாப்பாக கலைஞர் இருப்பார் என்று என் நம்பிக்கையில் தான் முதல் கூட்டணி ஏற்படுத்தினார். அந்த அடிப்படையில் பார்த்தீர்களே ஆனால் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். இன்று நீங்கள் கவனிக்க வேண்டும், வக்ஃபு சட்டத்திட்ட மசோதா மூலமாக இஸ்லாமிய சொத்துக்களை கையாள இருக்கும் மத்திய அரசாங்கம், நம்ம வந்திருக்கக்கூடிய தாச மக்கானு, நம்ம வந்திருக்கக்கூடிய ட்ரிப்ளிகேனு, நம்ம வந்திருக்கக்கூடிய லாலா குண்டா, நம்ம வந்திருக்கக்கூடிய ஷியா குண்டா என்று இஸ்லாமியர்கள் ஏகபோகமாக இருக்கும் அனைத்து இடமுமே வக்ஃபு சொத்துக்கள். இதெல்லாம் நம் முன்னோர்கள் எழுதி வைத்த சொத்துக்கள். இது நமக்கு இல்லை என்று எண்ணம் வர நேரம் வந்துவிட்டது. அந்த எதிர்க்க வேண்டும், பாசிச பாஜக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் நம்முடன் உறுதுணையாக இருக்கின்றார். அத்தகைய முதலமைச்சரோடு நாம் எல்லாம் இருக்க வேண்டும் என்று தருணத்தில் கேட்டவனாக நோன்பு துறக்க நேரமாகிவிட்டதால் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து வ மக்ஃபிரத்து வ ஜன்னத்து.
வேளச்சேரி
நாரே தக்பீர், நாரே ரிசாலத்.
அடுத்து.